ம் சரி, இந்த பத்து நாளா இந்த உடம்பு சரியில்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்பதான் சரியாக போதோ எனக்கும் தெரியல. நயன்தாராக்கா, ஏக்கா நயன்தாராக்கா, ஒன்றும் பழுத்துதான் கிடைக்கலா? யாரது? நெட்டவள்ளியா? ஏம்மா வா, பக்கத்துல வா. ஏக்கா என்னக்கா ஒன்றும் உடம்பு சரியில்லாம தான் இருக்கா? சரியாவலையா? ஆமாக்கா, ஜுரம் வேற ரொம்ப அடிக்குது, நல்லா ரெஸ்ட் எடுங்கக்கா. ஆமா வள்ளி, ரொம்ப முடியல. என்ன பண்ண, பத்து பன்னெண்டு நாளாக வேற வீடியோ போடலை. எல்லாரும் ஏன் வீடியோ போடலை வீடியோ போடலன்னு கேட்காங்க. என்ன பண்ண, உடம்பு வேற சரியில்லை. நியூ இயர் வந்துருச்சு, நியூ இயர்க்குள்ளே சரியாயிரும்னு நினச்சேன், அப்பவும் சரியாக மாட்டேக்கு வள்ளி. ஏக்க இந்த பனி ரொம்ப அடிக்கி பாத்தியலா, அப்புறம் இருக்கும். நீங்க நல்லா ரெண்டு மூணு போரையை போட்டு தூங்குங்க, நாளைக்கு பார்க்கும்போது சரியா இருக்கும். நீயும் டெய்லி வந்து இப்படிதான் வள்ளி ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க. என்ன செய்ய, ஏன் தலையெழுத்து. பத்து பன்னெண்டு நாளா இந்த வியாதி கூட போராட. பாத்தியா வள்ளி, இப்படிதான் வள்ளி, கொஞ்சம் கூட பேச முடியல, வீடியோ கூட எடிட் பண்ண முடியல வள்ளி. அதனால தான் அப்படியே வீடியோ போடாமல் விட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கோங்க சரியா? எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட்டு ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஏக்கா ரொம்ப முடியலன்னா விடுங்கக்கா, பேசி பேசி உங்களுக்கு இருமல் தான்க்கா வருது, கொஞ்சம் அமைதியாக பாடுங்க என்ன. எங்கக்கா உங்களை பார்த்துக்கிட்டுறதுக்கு சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா வந்தாவளே, உங்களை மாதிரியே இருப்பாவளே, அவங்கள காணும். ஆமாட்டி, இந்த பத்து பன்னெண்டு நாளா சுந்தரி ஆ என் பெரியப்பா மாவ, அவ தான் என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கா. என்ன செய்ய, என் கூட பிறந்தவளுக்கு இதெல்லாம் தெரியாது. இவ எதர்ச்சியா போன் போட்டா, நான் இருமுறதை பார்த்துட்டு ஓடி வந்துட்டாட்டி. பத்து நாளா இங்கே தான் இருக்கா. பரவாயில்லக்கா, நான் ஒரு கூறு கட்டவ, எனக்கு என்னக்கா இதெல்லாம் விவரம் தெரியும். அந்த அக்காவாவது நல்லா பார்த்துக்கிடுறாங்க உங்களை. சூப்பர்க்கா. இந்த பாரு, ஏய் ஏய் பொம்பளை, என்ன திறந்து கிடந்தா நீ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்துருவியா? யாருன்னே தெரியல, வீட்டுல பெட்ரூம் வரைக்கும் வந்திருக்க. எம்மா பேயி, எம்மா. ஏய் உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் என்ன என்னை பார்த்தா என்ன பேய் மாதிரியா தெரியுது? நெட்டவள்ளி பயப்படாதம்மா, அவ தான் என் தங்கச்சி சுந்தரி. அப்படியாக்கா, நீங்க சொன்ன சுந்தரி இவதானா? என்னக்கா இப்படி இருக்கா? ஏய் நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன டீ? எதுக்கு வந்த? வீட்டுல காலிங் பெல் இருக்கு, தட்டிட்டு வரணும்னு ஒரு விவஸ்தை இல்ல, நீ பாட்டுக்கு உள்ள வந்திருக்க. இது என்ன திறந்த மடம்னு நினைச்சியா? வந்து பெட்ரூம் வரைக்கும் வந்து நின்னுக்கிட்டு இருக்கே, வெளியே போட்டி. என்ன இது? நம்ம நயன்தாராக்கா எவ்வளவு குணமானவங்க, அவங்க தங்கச்சி என்ன இப்படி இருக்கா? சி, எனக்கு சுத்தமா பிடிக்கல. அனுமதி, அவளை திட்டாதம்மா, அவ என் உயிர் தோழி. எப்போ எப்பவுமே அவ இப்படிதான் வருவா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ என் உயிர் தோழி, அவளை எதுவும் சொல்லாதம்மா, அவ என் ஃப்ரெண்டு தான். எக்கா நீ ஒரு கூறு கட்டவக்கா. எக்கா ஃப்ரெண்டா இருந்தாலும் எதா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே தான்க்க. என்னக்கா வீட்டு வரைக்கும் பெட்ரூம் வரைக்கும் வராக்க, என்னக்கா இது பழக்கம்?
சொல்லிட்டு வந்தாளா? கூப்பிடவே இல்லைக்க. நான் வெளியே தான் உட்காந்துருக்கேன், அருமில்லாம உள்ள வந்திருக்கா. வீட்டில் காலிங் பெல் இருக்கு, அதை தட்டிட்டாவது வந்திருக்கா. அவ பாட்டுக்கு திருடி மாதிரி உள்ள வந்திருக்காக்க. சுந்தரி, அவளை திட்டாதம்மா, அவ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், என்னை பார்க்க வந்திருப்பா. நான் உடம்பு சரியில்லாம இருக்க செய்தியை கேட்டு என்னை பார்க்க வந்திருப்பா, வேற ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்டோ கிரெண்டோ வீட்டுக்குள்ளே வரும்போது கதவை தட்டிட்டு வரணும், இல்லைன்னா காலிங் பெல்லை அடிக்கணும், இல்லைன்னா சத்தம் போட்டு கூப்பிட்டு வரணும். உங்கள் இஷ்டத்துக்கு வரக்கூடாது, சரியா? போயிட்டு வாங்க. ஏ அம்மா, இது ஒரு வில்லங்கமான பொம்பளையா இருக்கும் போலயே. சீ, இதுவா நம்ம நயன்தாராக்காவை பார்த்துக்கிடுது? இதுக்கு நம்மளே பார்த்துக்கிடலாம் போலயே. ஏக்கா, என்னக்கா இந்த பொம்பளை இப்படி பேசுது? இது உங்க தங்கச்சியாக்கா? உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்குக்கா. நீங்க எவ்வளவு தங்கமான குணத்துக்காரு. ஆ, உங்க தங்கச்சியை பாருங்கக்கா, சிடு சிடுன்னு விழுறா, எனக்கு பிடிக்கவே இல்லை. சரி விடு நெட்டவள்ளி, எனக்கும் வேற வழி இல்லை. இவளை விட்டா எனக்கு பார்த்துக்கிடவும் ஆள் கிடையாது. என் பிள்ளைக்காடு வேற ரெண்டு இருக்கு, அதுக்கு சோறு பொங்கி போடணும், என் புருஷனுக்கும் சோறு பொங்கி போடணும், அவரை ஆஃபீஸ் அனுப்பணும், எல்லா வேலைகளும் அவ தானே பார்த்துக்கிட்டு இருக்கா. இருந்தா இருந்துட்டு போட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் அவ பேருவா. ஏக்க, அவங்க போறத பத்தி சொல்லக்க. ஏ உங்களை மாதிரி நாலு பேர்ட்ட நல்லா அன்பா பேசலாம்லக்க. செடு செடுன்னு விழுறா, என்ன ஏதுன்னே கேட்க மாட்டேக்கா, அவ வல்லு வல்லுன்னு கத்துறாக்க. என்னக்கா பழக்கம் இது? என்ன செய்ய வள்ளி, அவ அப்படியே பழகி இருக்கா. சரி விடு, அவ அப்படித்தான். ஏக்க, உங்களை பார்க்க ஊர்ல இருந்து ஓடி வந்திருக்காளக்க, அவளுக்கு குடும்ப குட்டி எதுவுமே இல்லையாக்கா? ஐயோ, அப்படியெல்லாம் இல்லம்மா, அவ இன்னும் யாரையும் கல்யாணம் பண்ணல, வயசு முப்பத்தஞ்சு ஆகுது, இன்னும் கல்யாணம் முடிக்காம இருக்கா. அப்படியாக்க? சரிக்கா, அப்ப இங்கேயே இருக்கட்டும். சரி நான் போறேன், நீங்க நல்லா ஆனதுக்கப்புறம் வாங்க. இவ முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. ஆளு மூஞ்சியும் பாரு, சுந்தரியா சுந்தரி, கொந்தரி மாதிரி இருந்துக்கிட்டு சுந்தரியா. ஏய் என்ன டீ, ஏதோ என்னை பத்தி பேசிட்டு போற மாதிரி இருக்கு. ம், உங்களை பத்தி நான் எதுக்கு பேச போறேன், நான் பாட்டு பாடிட்டு போறேன், அந்த பயம் இருக்கட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சேனலில் இனிமே ஒழுங்காக வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கரெக்டாக வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.